முத்தம் ஒன்று தந்தால் என்ன ஆகாதோ? முத்தம் ஒன்று தந்தால் என்ன ஆகாதோ? சித்தம் எல்லாம் நீயேதானே தெரியாதோ? முத்தம் ஒன்று தந்தால் என்ன ஆகாதோ? சித்தம் எல்லாம் நீயேதானே தெரியாதோ? பித்துக் கொண்டேன் உன்மேல் என்று அறியாயோ? பக்தி பூவை சூடி கொண்டாய் ஆகாதோ? முத்தம் ஒன்று தந்தாய் என ஆகாதோ? சித்தமெல்லாம் நீயேதானே தெரியாதோ? பித்துக் கொண்டேன் உன்மேல் என்று அறியாயோ? பக்தி பூவை சூடி கொண்டாய் ஆகாதோ? கண்ணா கண்ணா கண்ணாய் உன்னை பார்த்து பார்த்து காதாய் புகழை கேட்டு கேட்டு, கண்ணாய் உன்னை பார்த்து பார்த்து காதாய் புகழை கேட்டு கேட்டு நெஞ்ச சிறையில் உன்னை வைத்தேன் அறியாயோ? உன்னையே தஞ்சம் என்று கொண்ட என்னை மறந்தாயோ? கண்ணாய் உன்னை பார்த்து பார்த்து காதாய் புகழை கேட்டு கேட்டு நெஞ்ச சிறையில் உன்னை வைத்தேன் அறியாயோ? உன்னையே தஞ்சம் என்று கொண்ட என்னை மறந்தாயோ?
முத்தம் ஒன்று தந்தால் என்ன ஆகாதோ? சித்தம் எல்லாம் நீயேதானே தெரியாதோ? பித்து கொண்டேன் உன்மேல் என்று அறியாயோ? பக்தி பூவை சூடி கொண்டாய் ஆகாதோ? கண்ணா கண்ணா உன்றன் பட்டு பாதம் கொஞ்சம் என்னை தொட்ட துயரம் தேகும். உந்தன் பட்டு பாதம் கொஞ்சம் என்னை தொட்ட துயரம் தேகும். பற்றை விட்ட உன்னை பற்ற அறியாயோ? சற்றே என்ற அருகில் வந்தாய் ஆகாதோ? பற்றை விட்ட உன்னை பற்ற அறியாயோ? சற்றே என்ற அருகில் வந்தாய் ஆகாதோ? கண்ணா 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 முத்தம் ஒன்று தந்தால் என்ன ஆதோ? சித்தம் எல்லாம் நீயேதானே தெரியாதோ? பித்து கொண்ட உன்மேல் என்று அறியாயோ? பக்தி பூவை சூடி கொண்டாய் ஆதோ? கண்ணா கண்ணா கண்ணா. ஆ.